அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் kalvivithaigal கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் வகுப்பு மாணவருக்கு தான் இந்த காணொலி. இது என்ன காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் அதை ஒன்று மட்டும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ஒரு அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் திறனறி தேர்வு நடக்க இருக்குது. அதற்கான அறிவிப்பு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போயிடலாம். அந்த செய்தி குறிப்பு என்னன்னு பார்த்துடலாம். எப்போ நீங்கள் அப்ளை பண்ணணும், என்ன லாஸ்ட் டேட்டு, எதில் போய் அப்ளை பண்ணணும், அதுக்கு எவ்வளோ ரூபாய் அமௌண்ட்டு, எவ்வளவு பரிசு தொகை, எத்தனை ஆண்டுகளுக்கு வழங்கப்படும், அப்படி எல்லா டேட்டையிலையும் இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்க, இதுதான் அரசு தேர்வுகளுடைய இயக்கம், சென்னை 6 தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் 2024 இப்போ நடக்குது பாருங்க. அக்டோபர்ல நடக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். செய்தி குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, பள்ளி மாணவ மாணவிகள் அறிவியல் கணிதம் சார்ந்த ஒலிம்பியாட் தேர்வுகளுக்கு பெருமளவில் தயாராகி பங்கு பெறுவதை போன்று தமிழ் மொழி இலக்கிய திறனை மாணவர்கள் மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. பார்த்தீங்கன்னா 2024-2025 கல்வியாண்டிற்கான தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு பார்த்தீங்கன்னா 19/10/2024 நடக்குது, சனிக்கிழமைக்கு. இந்த தேர்வில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1500 மாணவர்கள் வந்து தேர்வு செய்வாங்க. இந்த 1500 மாணவர்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு, 2 வருடங்களுக்கு மாதம் 1500 ரூபாய். முன்ன 1000 ரூபாய் இருந்தது, இப்போ 1500 ரூபாயை மாற்றிட்டாங்க. ஸோ பரிசு தொகை கூடுதலாக இருக்குது. அதனால் கொஞ்சம் காம்படிஷனும் ஹெவியாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா 50% விழுக்காடு அரசு பள்ளி மாணவர்களும், மீதமுள்ள 50 விழுக்காட்டுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட பிற தனியார் பள்ளி மாணவர்களும் தேர்வு செய்யப்படுவார்கள். ஸோ 1500லையும் 50% தான் வந்து நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்கள். அதில் 750 மாணவர்கள்னு வச்சுக்கோங்க. 750 மாணவர்கள் நம்ம ஒருத்தராக வரணும். அதெல்லாம் பாருங்க, இந்த பாடத்திட்டம் சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசின் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள பாடத்திட்டங்களின் அடிப்படையில் கொள்குறி வகையில் தேர்வுகள் நடத்தப்படும். அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் இது தேர்வு நடத்துவாங்க. 2024-25 கல்வியாண்டுக்கான தமிழகத்தில் உள்ள பெற்ற அனைத்து வகை பள்ளியிலும் 11ஆம் வகுப்பிலும் மெட்ரிக், சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி உள்ளிட்ட பிற மாணவர்களும் 19/10/2024 சனிக்கிழமை என்று நடைபெறவுள்ள தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. ஸோ யார் வேணால் உங்களுடைய டேலண்ட்டை காட்டலாம் தமிழில். இதற்கான வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த வெப்சைட்டில் போயிட்டு www.dge.tn.gov.in அந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் 5/9/2024 இருந்து 19/9/2024 வரைக்கும் அங்கே ஃபார்ம்ஸ் இருக்கும். அந்த ஃபார்ம்ஸை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அந்த ஃபார்மில் உரிய டீட்டெயில்ஸை ஃபில்அப் பண்ணி தேர்வு கட்டணமாக ரூபாய் 50 கொண்டாந்து சேர்த்தி உங்களுடைய பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட 19ஆம் தேதி கொடுக்கணும். ஸோ உங்கள் ஸ்கூல்லையே நீங்கள் சொன்னால் இந்த வெப்சைட்டில் போய் அவங்க வந்து டவுன்லோட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு போய் அந்தந்த கிளாஸ் டீச்சர்ஸ் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க, யாரெல்லாம் வந்து திறனறி தேர்வு எழுதுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் அப்போ சொல்லிக்கலாம். உங்களுக்கு தகுந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து அவங்க டவுன்லோட் பண்ணுவாங்க. சரி மாணவர்களே, இந்த அறிவிப்பு இவ்வளோதான். இதில் யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்க போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸை போடுங்க. நாளைக்கு இணைய வகுப்பு ரெண்டாவது நடக்க இருக்கிறது மாலை 6 மணிக்கு. தவறாமல் கலந்துக்கோங்க. 4/9/2024 மாலை 6 மணிக்கு இணைய வகுப்பு நடைபெறும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 2 முறை மாறியாச்சு, இந்த முறை கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் வகுப்பு சிலபஸில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 7-6 நிகழ்வுகளுக்கு பதிலாக பன்முக கலைஞர் கொடுத்துட்டாங்க. அது நம்ம படிக்கணுமா அப்படின்னா அது ஒரு கிளான்ஸ் படிச்சுக்கோங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு 10ஆம் வகுப்பு நடந்த 10ஆம் வகுப்பு முடித்த மாணவருக்கு இந்த ஆண்டு 11ஆம் வகுப்புல அவங்களுடைய இந்த இலக்கிய திறனறிவு தான் கேட்குறாங்க. ஸோ போன வருஷ சிலபஸில் இருக்கிற ஃபுல் புத்தகத்தையும் அந்த நிகழ்வுகளையும் சேர்த்து படிச்சுக்கோங்க, முழுக்க படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வருஷம் பாடத்தில் அந்த பன்முக கலைஞர்கள் கொடுத்துக்கிறாங்க, அதையும் படிச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே இவங்க வந்து எப்படி கொஸ்டின் செட் பண்ணுவாங்க நமக்கு தெரியாது. ஏன்னா சென்ற ஆண்டு 10ஆம் வகுப்புல நிகழ்வுகள் இருந்தது. சென்ற ஆண்டு 10ஆம் வகுப்பு எழுதிய மாணவர்களுக்கு இந்த வருஷம் 11ஆம் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த இலக்கிய திறனறிவு தேர்வு நடக்குது. அதனால வந்து சென்ற ஆண்டு வைக்கப்பட்ட புத்தகத்தை வந்து கேள்வி எடுப்பாங்களா அல்லது இந்த வருஷம் 10வது படிச்சிருக்கிற புத்தகத்துல வந்து பாடம் எடுப்பாங்களா அப்படிங்கிறது வினாத்தாள் வந்தால் தான் நமக்கு தெரியும். ஸோ நாம் என்ன பண்ணோம்னா அதை ஒரே ஒரு பாடம் தான் மாறிக்குது. அதில் நிகழ்களை, இதில் பன்முக கலைஞர் ரெண்டையும் படிச்சுக்கோங்க. சில முக்கியமான எண்சுகள்லாம் இருக்கும், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நாம் எல்லாமே தொடர்ந்து இணைய வகுப்புல பார்க்கலாம். இந்த ஒரு காணொலி உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய இலக்கிய திறனறிவை இதில் வந்து காமிச்சு நீங்கள் 1500 ரூபாய் ஜெயிக்கிறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி வலைதளம். இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கு இதை மறக்காம ஷேர் பண்ணுங்க.